ஸோ அப்போ இது செலவு பண்ணி நாம் வெற்றி பெற முடியும், ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும்னா கூடுதலாக அவர்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி 300 200 பண்ணலாம். வெற்றி பெறுவதற்கே வாய்ப்பில்லை என்கிற நிலை, யதார்த்த நிலை அவர்கள் உணர்வாரேயானால் நிச்சயமாக இல்லை.
ஆனா இப்படி
ஒவ்வொரு தொகுதிகள்லையும்
ஓகே.
நான் சொல்றேன்ல, 20,000, 30,000, 50,000, 70,000, ஏன் 1,00,000 ஓட்டு கூட வாங்குவான். 1,10,000 ஓட்டு வாங்கி திமுக ஜெயிச்சிட்டு போயிடும். அதுதான் யதார்த்தம். வெற்றி என்பதை கைப்பற்றுவதற்கு திமுக தயார், வெற்றியை அடைவதற்கு அதிமுக என்டிஏ கூட்டணியும் தயாராக இருக்கிறார்கள். இதில் இடையிலே வருகிற திரு விஜய் அவர்கள் இந்த கள யதார்த்தத்தை உணர்ந்து தனக்கான ஆதரவு என்ன என்பதை இந்த தேர்தலில்
உணர்ந்து என்டிஏக்குள்ள வந்துடலாம்ல, அதுவும் ஒத்துக்க மாட்டீங்க. அவர் தனியா நிக்கணும், ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றீங்க.
இல்லை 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 வரலாம். ஆனா இப்ப என்டிஏ அணியில வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னா இப்போதைக்கு இங்க இருக்கிற அந்த சீட் ஷேரிங் இருக்குல்ல, அதுல வந்து மிகப்பெரிய குளறுபடி சீட்டை ஒரு சிக்கலை நிச்சயமா உருவாக்கும்.
சிக்கலை உருவாக்கும்.
நீங்க விஜய்க்கு எவ்வளவு இடங்கள் கொடுக்குறீங்களோ அதை விட 5 சீட்டு 10 சீட்டாவது கொடுத்தாதான் நான் வருவேன்னு பாமக சொல்லும். ஏன்னா ஒன்று 10-40 வருஷமா இருக்கிறோம், நாங்கள் நிரூபிச்சிட்டோம், 6-7% நிரூபிச்சிட்டோம், 18-20 எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கு போனாங்க, 6-7 எம்பிக்களை கொண்டு போய் 4 மந்திரியெல்லாம் நாங்கள் டெல்லியில் வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த பையன் இப்போ தான் வந்திருக்காரு, இவருக்கு என்ன ஓட்டு விழுவுன்னே தெரியாது அப்படின்னு போராடுவாங்க.
போடுவாங்க.